ஹாய், இன்றைக்கி டே டூக்கான ஒன் லைன் கொஸ்டின். நேற்றுள்ள வீடியோவில் ஒன்லேருந்து டுவெண்ட்டி வரைக்கும் பார்த்துருப்போம். இன்றைக்கி டுவெண்ட்டி ஒன்லேருந்து ஃபார்ட்டி வரைக்கும் பார்க்கலாம். இது வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டெய்லி இதை கண்டினியூ பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணலாம். டுவெண்ட்டி ஒன்னாவது கொஸ்டின் என்னென்னா, உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி நாடு எது? நம்ம இந்தியா தான் மிகப்பெரிய மக்களாட்சி நாடு. அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்தது? நடைமுறைக்கு எப்போ வந்ததுன்னா ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதனால தான் நம்ம வந்து இந்த டேயை வந்து நம்ம குடியரசு தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். உலகின் மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு நம்ம இந்திய அரசியலமைப்பு தான். கையால் எழுதியிருப்பாங்க. பிரேம் பரேன் நக நரேன் என்பவரால் இத்தாலி பாணியில் எழுதப்பட்டது. இந்திய அரசின் தலைவர் யார்? குடியரசுத் தலைவர். இந்தியாவின் முதன்மை குடிமகனும் குடியரசுத் தலைவர் தான். குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட வயது முப்பத்தி ஐந்து வயது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? மூணு அஞ்சு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? மூணு அஞ்சு மூணு அஞ்சு முப்பத்தஞ்சு, மூஞ்சி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ குடிக்கிற மூஞ்சப்பாரு, குடிக்கிற முப்பத்தஞ்சு எங்கெல்லாம் வருதோ மூஞ்சி ஞாபகம் வச்சு குடிக்கிற மூஞ்சப்பாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குடியரசுத் தலைவர் இல்லாத போது அவருடைய பதவியை யார் மேற்கொள்ளலாம்? துணை குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் இருப்பார், அவர் கீழே தான் துணை குடியரசுத் தலைவர் இருப்பார். குடியரசுத் தலைவர் இல்லை அப்படின்னா அந்த பதவிகள் எல்லாமே துணை குடியரசுத் தலைவர் பார்த்துக்கலாம். இதுக்கான ஆர்டிகல் வந்து சிக்ஸ்டி ஃபைவ். இந்தியாவின் பெயரளவு தலைவர் யார்? குடியரசுத் தலைவர். சும்மா பேருக்கு தான் குடிக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்தியாவின் உண்மையான அதிகாரங்கள் வந்து நம்ம பிரதமர்கிட்ட தான் இருக்குது. அதனால தான் பேரளவு தலைவர் குடியரசுத் தலைவரும் உண்மையான அதிகாரங்கள் பிரதமர்கிட்டயும் இருக்குது. பிரதம அமைச்சர் யார் நியமனம் செய்கிறார்னா பிரதமர் வந்து குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்வார். எவை அடங்கியது நாடாளுமன்றம்? மக்களவை, மாநிலங்களவை, குடியரசுத் தலைவர், இந்த மூணு சேர்ந்தது தான் நாடாளுமன்றம் அல்லது பாராளுமன்றம். நெக்ஸ்ட்டு, லோக்சபா உறுப்பினர்கள் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? லோக்னாலே மக்கள், லோக்கல்னு வச்சுக்கோங்க. அதனால தான் லோக்சபானாலே மக்களவை. அந்த மக்களவையில் உறுப்பினர்கள் நம்ம மக்கள் தான் தேர்ந்தெடுப்போம். மக்களை நம்ம தான் நம்ம தான் ஓட் பண்ணி அவங்கள தேர்ந்தெடுக்கிறோம். தற்போது மக்களவை உறுப்பினர்கள் எத்தனை நபர்கள்னா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேர். இதில் ஒரு பன்னிரெண்டு பேர் மட்டும் குடியரசுத் தலைவர் வந்து கலைத்துறை இந்த மாதிரி இதிலெல்லாம் எடுப்பாங்க. தற்போது மாநிலங்களவை உறுப்பினர்கள் எத்தனை நபர்கள் இருக்காங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஐந்து பேர். மாநிலங்களவையில் அதிகபட்சம் எத்தனை உறுப்பினர்கள்னா அங்கே இரநூத்தி ஐம்பது பேர். குடியரசுத் தலைவர் எத்தனை உறுப்பினர்கள் நியமனம் செய்கிறார்னா அந்த சொன்னேன்ல அந்த பன்னிரெண்டு நபர்கள் குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வாங்க. ஆளுநர் ஆவதற்கு தகுதியான வயது ஆ இதே தான் குடியரசுத் தலைவருக்கு முப்பத்தஞ்சு தான், ஆளுநருக்கும் முப்பத்தஞ்சு. குடிக்கிற மூஞ்சப்பாரு, என் ஆளு மூஞ்சப்பாரு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. மூஞ்சுனா முப்பத்தி அஞ்சு. முழுது முதலமைச்சர் நியமிப்பவர் யார்? ஆளுநர். முதல்ல என் ஆளு தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. முதல்ல முதலமைச்சர், ஆளுனா ஆளுநர். ஈரவை சட்டமன்றங்கள் எங்கே அமைந்துள்ளது? தெலுங்கானா, ஆந்திரா, பீகார், ஜம்மு காஷ்மீர், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம். இங்கெல்லாம் ஈரவை சட்டமன்றங்கள் இருக்குது. இது ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அனைத்து நீதிமன்றங்களும் தலைமை நீதிமன்றம் எங்கே உள்ளது? எல்லா இதுக்குமே நீதிமன்றம் தலைமை நீதிமன்றம் நம்ம டெல்லி தான் இருக்குது. டெய்லியும் நீதிமன்றத்துக்கு போகணும், டெய்லியும் தேர்தலுக்கு போகணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அங்கேயும் நம்ம நேரத்தும் பார்த்தோம், தேர்தலும் டெல்லி தான், நம்மளுடைய அங்கே நீதிமன்றமும் டெல்லி தான். அரசியலமைப்பின் பாதுகாவலன் யாருன்னா உச்ச நீதிமன்றம். இதுக்கு தான் உச்சபட்ச அதிகாரம் இருக்குது. அதனால தான் உச்ச நீதிமன்றம் தான் அரசியலமைப்பின் பாதுகாவலன் சொல்கிறாங்க. Thank you.